காலையில் எந்திரிச்சோன்னே வாசல் கூட்டுவோம் பார்த்தீங்களா? வாசல் கூட்ட போகும்போதே இந்த வாத்து கூண்டை வந்து கதவை திறந்து விட்டுருவோம். எப்போவுமே கதவை திறந்த உடனே அது ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கிறோங்க வெளியில் வந்துட்டு. ஆனால் இன்றைக்கி மட்டும் ஒரு வாத்து மட்டும் நல்லா சைடில் வந்து இப்படி உட்காந்துருச்சு. அதுவும் ரவுண்டு கட்டிக்கிட்டே இருந்தது அந்த இடத்துல. ஏன்டா இது வந்து சுற்றி சுற்றி வருது அப்படின்னு பார்க்கறதுக்காக கொஞ்சம் நேரம் நின்றுட்டே இருந்தேன். முட்டை விடுறதுக்காக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நேரம் நின்று நின்று பார்த்தேன். அது முட்டை விடுறதாவே தெரில. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் நிற்க முடியாது, நமக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா இந்த இடத்துல பாருங்கள், முட்டை மட்டும்தான் இருக்குது, வாத்தை காணையில். அது எங்கே போச்சுன்னே தெரில. இப்படி அனாதையாக முட்டையை போட்டுட்டு அது பாட்டுக்கு தெரியுது பார்த்தீங்களா? கடையில் ஒரு கோழி முட்டையோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் விற்கிறாங்க. இப்போ நிறைய பேர் நாங்கள் இருக்கிற பிளேஸில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா கோழி வளர்க்குறாங்க, வாத்து வளர்க்குறாங்க. ஸோ முட்டையோட விலை வந்து பயங்கர ரேட்டாக இருக்கிறனால இப்போ கடையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்கலாம் வந்து முட்டை வாங்கி சாப்பிட்றதையே மறந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன். இந்த வாத்து வந்து நாங்கள் இப்போ வளர்க்கல, ரொம்ப காலமாக நாங்கள் வந்து வாத்து வச்சுருக்கோம். அப்போ இந்த முட்டை விலையெல்லாம் அதிகமாக ஆகிறதுக்கு முன்னால் இருந்தே நாங்கள் வாத்து முட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட பழகிக்கிட்டோம். அதால் எங்களுக்கு அது ரேட்டு அதிகமாக ஆனது எங்களுக்கு பெரிய விஷயமா தெரில, பாதிப்பாக தெரில. ஏன்னா நாங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக வாத்து முட்டையும் சாப்பிட்டு பழகுனனால. பட் இந்த எந்த வசதிகளுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவே கஷ்டம்தான். யாருக்கெல்லாம் வாத்து முட்டை பிடிக்கும் அப்படின்றவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் நிறைய வாத்து இருக்குது, நிறைய முட்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு முட்டை சேல் பண்ணுவீங்களான்லாம் கமெண்ட்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எங்களுக்கே டெய்லி ஒரு முட்டையோ இல்லை ரெண்டு முட்டையோ தான் கிடைக்கும்.